எனதருமை மாவட்ட தலைவர் தலைமை தாங்கி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வைப்பார். இங்கே மாநில செயலாளர் அண்ணன் வீரமுன்ராஜ் அவர்களே, மாவட்ட தலைவர் அவர்களே மற்றும் மாவட்ட விவசாய அணி தலைவர் ஹரீஷ் பாபு அவர்களே.
காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக மத்திய அரசு சர்வாதிகாரத்தை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நம்முடைய கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் SA Muralidharan ஐயா அவர்களின் தலைமையிலும் மற்றும் மாநகர தலைவர் முன்னிலையிலும், மாநகர தலைவர் நம்முடைய தியாகராஜன் அவர் முன்னிலையிலும் மற்றும் இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் வீரமுனிராஜ் அவர்களும், SC ST பிரிவு மாநில செயலாளர் அவர்களும் மற்றும் மகளிர் அணி தலைவர் சரோஜம்மா அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாகவும் மற்றும் OBC பிரிவு, இளைஞர் காங்கிரஸ் பிரிவு மற்றும் INTC பிரிவு நிர்வாக அனைவரும் இந்த கண்டன உரைக்கு கலந்து கொண்டு சிறப்பிப்பதற்கு நம்முடைய வாழ்த்துக்களும் வரவேற்பும். அதே போன்று இன்று மத்திய அரசாங்கமானது இந்த சர்வாதிகார போக்கத்தை செயல்பட்டு கொண்டு 150க்கு மேற்பட்ட எம்பிகளை சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது. இதை நம் காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் இது உண்மையாக இது கண்டிக்கப்படுகிறது. ஏன் இந்த பாசிச கொள்கை கொண்ட இந்த பாஜக அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களே வந்து இடைநீக்கம் செய்வது மிகவும் கண்டனுக்கு உரியதாகும். இதை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாமல் அதனுடைய விளைவுகள் 2024ஆம் ஆண்டு எதிரொலிக்கும் என்பதை இந்த கண்டனத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று அனைத்து விலைவாசிகளும் உயர்த்திவிட்டு ஏதோ ஒரு திசை திருப்புவதின் போல் இந்த இடைநீக்கம் செய்வது, பல பாசிச கொள்கைகளை மேற்கொள்வது, அதானிக்கும் அம்பானிக்கும் துணை போகுவதுமாக தான் செயல்படுகிறது இந்த பாசிச கொள்கை கொண்ட பாஜக அரசு. இதை மக்கள் உடனடியாக வந்து தெளிவாகவும் எந்தவித ஜாதி மத வேறுபாடின்றி நம்முடைய அரசியலை வந்து வருங்காலத்தில் ஜனநாயக கொள்கையின் அடிப்படையில் வாக்களித்து 2024ஆம் ஆண்டு இந்தியா கூட்டணி வென்றால் மட்டும்தான் இந்த சர்வாதிகார ஆட்சியை ஒழிக்க முடியும். இதை மக்கள் கண்டிப்பாக இது வந்து 2024ஆம் ஆண்டு உறுதியாக இது செயல்படுத்தினால் மட்டும் பாசிச கொள்கை வெளியேறும் தவிர இல்லை என்றால் சர்வாதிகார ஆட்சி அமலாகிவிடும். அதை மக்களே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்று 150 எம்பிகளுக்கு வந்த நிலைமை நாளைக்கு இந்தியா முழுவதும் வரும். இன்றைய பெட்ரோல் விலை ஆகட்டும், கேஸ் விலை ஆகட்டும், எல்லா விலையும் பருப்பு விலை ஆகட்டும், அனைத்து சாமானியர்களும் உபயோகிக்கப்படும் அனைத்து விலைகளும் இன்று ஏறிக்கொண்டே இருக்கிறது. இறக்கம் என்பதில்லை. அதாவது தேர்தல் நேரங்களில் மட்டும்தான் குறைத்து விடுகிறார்கள் அனைத்தும். இதுதான் இன்றைய கொள்கைகள். இதை நேர்மையாக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கேட்டால் சர்வாதிகார போக்காக நம்முடைய இந்த பிரதமரின் உத்தரவின் பேரில் நம்முடைய சபாநாயகர் அவர்கள் பணி இடைநீக்கம் செய்துள்ளார். இதை உடனடியாக வாபஸ் பெற்று ஜனநாயக ரீதியே அவையை நடத்த வேண்டும் என்று நான் இந்த கண்டன உரையில் வலியுறுத்துகிறேன். இந்த வாய்ப்பளித்த மாநகர தலைவருக்கு நன்றி.
ஒருவனுடைய சுதந்திரத்தில் தான் உள்ளது. அந்த சுதந்திரத்தை பேணி காக்கும் வகையில் நமது இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதன் வழியில் எதிர்க்கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் செயல்படுகிறார்கள். அந்த செயல்பாட்டின் சிறப்பு அம்சமாகத்தான் நரேந்திர மோடி அவர்கள் அந்த சிறப்பு அம்சத்தை தடுக்கும் வண்ணம் நமது நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பதவியை முடக்கும் வண்ணம், முடக்க முடியாது, இருந்தாலும் பணி இடைநீக்கம் செய்துதான் அவர் சாதித்து காட்டுகிறார். அந்த சாதனையினுடைய வெற்றி என்னவென்பது பொதுமக்களாகிய நீங்கள் தான் முடிவு.
பாரதிய ஜனதா கட்சி தான் உலகத்திலேயே மிகவும் யோக்கியர்களின் கட்சி என்பது போலவும் பீற்றிக் கொள்ளும் கொள்பவர்களிடமிருந்து கீழ்காணும் கேள்விகளை கேட்கிறேன். எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க பயன்படுத்தப்பட்ட பணம் யாருடைய பணம்? நேர்மையான சம்பாத்தியமா? ரஃபேல் கோப்புகள் ஏன் மாயமானது?
சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க.
பாஜகவை கேள்வி கேட்கும் நீதிபதிகள் மீது மட்டும் கற்பழிப்பு புகார்களும் கொலை மிரட்டலும் வருவது ஏன்? கொலை செய்யப்படுவதும் ஏன்? மோடியை ப்ரமோட் செய்ய பயன்படுத்தப்பட்ட 10,000 கோடி பணம் யாருடைய பணம்? பிரசாந்த் கிஷோர் சம்பளம் உட்பட அதில் 10,000 கோடிகளை ஒரு கட்சிக்கு வாரி வழங்கிட டொனேஷன் தரும் அளவுக்கு பணக்காரர்கள் ஏன் முன் வந்தார்கள்? அத்தனை ஊழல்வாதிகளும் பாரதிய ஜனதாவில் இணைந்தவுடன் புனிதர்கள் ஆவது எப்படி? பிஜேபி அரசு தேர்தல் வாக்குறுதியாக தந்த ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு என்பது காணல் நீராகவே கலந்துவிட்டது. பொதுத்துறை நிறுவனங்கள், ஏர் இந்தியா, LIC, railway துறை, துறைமுகங்கள் போன்ற இந்திய நிறுவனங்களை இந்தியர்களுக்கு அந்நியர்களுக்கும் விற்பனை செய்து தாரை வார்த்தது இந்த மோடி அரசுதான். பெட்ரோல் விலை, டீசல் விலை, எரிவாயு விலை.
எதிர்கட்சிகள் பாஜக மீது குற்றச்சாட்டுகள் கூறியவுடன் பாஜக மீது குற்றம் கூறியவர்கள் மீதும் மட்டும் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை ரெய்டுகள் பாய்ந்து பாய்ந்து நடப்பது ஏன்? குற்றச்சாட்டுகள் கூறியவர் அமைதியானவுடன் அந்த வழக்குகளும் அமைதியாவது எப்படி? பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த 2G வழக்கு ஏன் மேல்முறையீடு செய்யப்படவில்லை? அதை ஜோடித்த வினோத் ராய்க்கு ஓய்வு பெற்ற பின்னரும் பாஜக அரசிலேயே பதவி வழங்குவது ஏன்? வெளிநாடுகள் பதுக்கியதாக சொல்லப்பட்ட பல லட்சம் கோடி கருப்பு பணத்தில் இதுவரை ஏன் ஒரு பைசா கூட இன்னும் வரவு வைக்கவில்லை? மீட்கப்பட மாறும் மர்மம் என்ன? ஜீபூம்பா சொன்ன சூத்திரதாரியா? ஏன் நாட்டில் பாதுகாப்புத்துறை உட்பட அனைத்து துறைகளும் தனியாருக்கு விற்கப்படுகின்றன? ராணுவம் என்பது தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதில்லையா? இவ்வளவு வெட்ட வெளிச்சமாக கண்டெய்னர்களின் கதியே இதுவென்றால் தெரியாமல் கைமாறிய கண்டெய்னர்கள் எத்தனை, என்ன ஆனது? மோடி பல்லாயிரம் கோடி அரசு பணத்தை செலவழித்து வெளிநாடுகளுக்கு செல்வது முதலீடுகளை ஈர்க்கத்தான் என்றால் ஏன் இதுவரை ஒரு பைசா கூட வெளிநாட்டு முதலீடு இந்தியாவிற்கு வரவில்லை? வந்ததெனில் விவரம் என்ன? எவ்வளவு? மோடியின் வெளிநாட்டு பணங்களில் பயணங்களில் அவரோடு செல்லும் தொழிலதிபர்கள் மட்டும் வெளிநாடுகளில் பல லட்சம் கோடிகள் முதலீடு செய்வது எப்படி? மோடியின் வெளிநாட்டு பணம் இந்தியாவிற்கு 15 ஆண்டுகள் கடந்த பின்னரும் டோல் கட்டணம் வசூலிக்க தனியாருக்கு தொடர்ந்து அனுமதி வழங்குவது ஏன்? இந்த ஆண்டு கட்டணத்தை உயர்த்தவும் செய்கிறார்கள். பாஸ்போர்ட், பாஸ்டோக்கன், பாஸ்டாக் என்று ஆன்லைன் கொள்ளையடிப்பதை கட்டாயமாக்குகிறார்கள். யாரிடம் அனுமதி கேட்டு கொடுக்காமல் மிக ரகசியமாக பாதுகாக்கப்படுவதும் என்று பொதுமக்களிடம் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. தகவல்கள் ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனத்திற்கு முழுவதுமாக வழங்கப்பட்டது எப்படி? ஏழை விவசாயிகள், மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் கூட தள்ளுபடி செய்யப்படாத கடன்கள் பெரு நிறுவனங்களுக்கு மட்டும் பல்லாயிரம் கோடிக்கணக்கான கோடிகள் தள்ளுபடி செய்வதன் மர்மம் என்ன? பல்லாயிரம் கோடிகள் உபரி பணம் இருக்கும் LIC பங்குகள் தனியாருக்கு விற்கப்படும் காரணம் என்ன? மோடி அரசை தூக்கி வீச போராடுவோம், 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 போராடுவோம். மோடி அரசை தூக்கி வீச, மோடி அரசை தூக்கி வீச, மோடி அரசை தூக்கி வீச. ஜனநாயகத்தின் ஒற்றுமை, இந்திய நாட்டில் ஜனநாயகத்தின் ஒற்றுமை, இந்திய கூட்டணி ஒற்றுமை. வெற்றி காணும், வெற்றி காணும், வெற்றி காணும், வெற்றி காணும். 2024இலே இந்திய கூட்டணி வெற்றி அடையும், இந்திய கூட்டணி வெற்றி அடையும். வாழ்க வாழ்க வாழ்கவே! இந்திய தேசிய காங்கிரஸ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!